இதில் திருச்சியில் வந்து காவிரி ஆற்றில் இந்த ஆடி நேரத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதை பார்ப்பதற்காக திருச்சி ஈவேரா கல்லூரியில் படிக்கக்கூடிய ரஞ்சித் கண்ணா என்ற மாணவர், ஒரு விராலிமலை தொகுதியை சார்ந்த, இந்த விராலிமலை டவுனை சார்ந்த ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த மாணவர். அவரும் அவருடைய நண்பரும் போன பொழுது அங்கே மது போதையில் கஞ்சா போதையில் இருந்த குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு 5 பேர் கும்பலாக சேர்ந்து கொண்டு வெளியூர்காரனுக்கு இங்கே என்ன வேலை என்ற கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் கண்மூடித்தனமாக கொடூரமான தாக்குதலை, மது போதையில் கஞ்சா போதையில் ஒரு கொடூரமான தாக்குதலை தாக்கி அந்த தாக்குதலாலே அவர் மிக படுகாயமுற்று லங்கெல்லாம் வந்து டேர் ஆகி அவர் இந்த மாணவர் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய கொடுமை இந்த அரசாங்கத்தில், இந்த ஆட்சியில் அரங்கேற்றிருக்கிறது. மிகப்பெரிய வெட்கக்கேடான நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். ஒன்று, உடனடியாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினுடைய இரும்பு கரத்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுத்து இதை சிறப்பு வழக்காக எடுத்து இதில் உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பது கோரிக்கை ஒன்று. இன்னொன்று, பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு கல்லூரி மாணவர், ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த விராலிமலை தொகுதியை சார்ந்த மாணவர். ஆக அவங்க மிகப்பெரிய அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அதனால் அந்த குடும்பத்திற்கு அரசாங்கம், முதலமைச்சர் உடனடியாக இதில் தலையிட்டு, இது வரைக்கும் யாரும் கூட ஒரு அரசாங்கத்தினுடைய சார்பில் ஒரு ஆர்டிஓ, தாசில்தார், ஒரு கலெக்டர் யாரும் கூட ஒருவர் கூட வந்து இந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் சொல்லாத ஒரு அவல நிலை இந்த ஆட்சியில் இருக்குது. அதான் என்னுடைய வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நாங்கள் வந்து அதிமுக சார்பில் அந்த குடும்பத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். அதை முதல்ல இந்த குடும்பத்திற்கு இந்த அரசாங்கம் உறுதுணையாக இருக்கணும், யாராக இருந்தாலும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.